மதுரை சென்னை எழும்பூர் மற்றும் மண்டபம் சென்னை எழும்பூர் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. அதேபோல் ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில் நிலையத்தில் புதிய நிறுத்தமானது வழங்கப்பட்டுள்ளது. இது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero six zero six one Chennai Egmore Madurai சிறப்பு அன்ரிசர்வ்டு மெமு எக்ஸ்பிரஸ் ரயிலானது சென்னை எழும்பூரிலிருந்து வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி காலை பத்து நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு அன்று இரவு ஏழு பதினைந்திற்கு மதுரை சந்திப்பை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six zero six two Madurai Chennai Egmore unreserved MEMU express special ஆனது மதுரை சந்திப்பிலிருந்து வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி மாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை எழும்பூரை சென்று சேரும். இந்த ரயிலானது தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். மண்டபம் சென்னை எழும்பூர் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. Train number zero six zero four eight Mandapam Chennai Egmore சிறப்பு ரயிலானது மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி இரவு பத்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை பதினொன்று முப்பது மணிக்கு சென்னை எழும்பூரை சென்று சேரும். இந்த ரயிலானது ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, கல்லல், காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர் துறைமுகம், விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம், மாம்பலம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அடுத்து இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்தாலும் இந்த ட்ரெயின்லேருந்து மூணு ஏசி த்ரீ டேர், ஒன்பது ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு லக்கேஜுக்கும் பிரேக் வேன் சேர்த்து மொத்தமாக பதினெட்டு எல்ஹெச்பி வகை பெட்டிகள் கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ஆல்ரெடி வந்து ராமநாதபுரத்தில் தாம்பரத்துக்கு ஒரு சிறப்பு ரயிலானது அன்றைய தினம் இணக்கி இயக்கப்படுகிறது. அந்த ரயிலில் வந்து முன்பதிவு தொடங்கி எல்லா டிக்கெட்டும் முடிந்ததன் காரணமாக கூடுதலாக இன்னொரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ஸோ சென்னை செல்ல மற்ற ரயில்களில் டிக்கெட் கிடைக்காதவர்கள் இந்த ரயிலை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். செகந்திராபாத் கொல்லம், கொல்லம் செகந்திராபாத் இடையே செங்கோட்டை, தென்காசி, சிவகாசி, விருதுநகர் வழியாக சிறப்பு கட்டண சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ எல்லாருக்குமே தெரியும், நிறைய சபரி ட்ரெயின்ஸ் வந்து கேன்சல் பண்ணாலும் இந்த ரயில் வந்து தொடர்ந்து இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களின் வரவேற்பை வரவேற்பை பொறுத்து தற்போது இந்த ரயிலுக்கு கூடுதலாக ஒரு நிறுத்தமானது வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில் நிலையத்தில் இந்த ரயிலானது நின்று செல்ல உள்ளது. மக்களின் தொடர் கோரிக்கையை ஏற்று இந்த ரயிலுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி train number zero seven one seven five Secunderabad Kollam சிறப்பு ரயிலானது செகந்திராபாத்திலிருந்து வருகின்ற பதினாறாம் தேதி புறப்படும் ரயிலானது ஸ்ரீவில்லிபுத்தூரை பதினேழாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி எட்டிற்கு வந்து ஏழு ஐம்பதிற்கு புறப்படும். மறுமார்க்கத்தில் கொல்லம் சந்திப்பிலிருந்து train number zero seven one seven six Kollam சந்திப்பிலிருந்து பதினெட்டாம் தேதி காலை புறப்படும் ரயிலானது ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில் நிலையத்தை பதினெட்டாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு வந்து பத்து முப்பத்தி இரண்டிற்கு புறப்படும். அதேபோல் வருகின்ற பதினேழாம் தேதி முதல் ராமேஸ்வரம் பணிமனைக்கு காலிப்பெட்டிகளானது பராமரிப்புக்காக கொண்டு செல்லப்படுகிறது என்று கூறியிருந்தார்கள். தற்போது ஒரு சில நிர்வாக காரணங்களுக்காக அதானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலுக்கான பராமரிப்பானது மதுரையில் நடைபெறும். ஆனால் கண்டிப்பாக கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் ஒரு சில அதாவது பிப்ரவரி மாதத்தில் பாலம் திறந்துருவாங்க. அதுக்கு ஸ்பெஷலாக வீடியோ நம்ம போட முடியாதுங்கிறதுக்காண்டி இந்த ஒரு தகவல் வந்து இந்த ஒரு இணைப்போடு நான் சொல்கிறேன். மக்களை, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.